நான் உங்க கூட ஒரு முக்கியமான விஷயத்தை பேசி ஆகணும்.
என்ன சொல்லிட்டு கிளம்பு.
கொஞ்ச நாளா எல்லாரும் கொக்கோ கோலா பத்தி கேள்வி எழுப்புறாங்க.
ஆஹா,
நான் அது நம்பல. பல வருஷமா நான் கொக்கோ கோலா குடிச்சிட்டு இருக்கேனே.
இவனை விடுங்க, ஃப்ரீயா கொடுத்தா பினாயில கூட குடிப்பான்.
இது எல்லாருக்கும் தெரிஞ்ச கம்பெனி. இதோட உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேன். ஏன்னா என் குடும்பத்தோட நலனும் முக்கியம் தானே.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா? ஒரு விளம்பரம்.
இங்க கொக்கோ கோலாவையும் அதோட மூலப்பொருட்களையும் சுமார் நானூறு தடவைக்கு மேல தர பரிசோதனை செய்யறாங்க.
நீ பார்த்த
இந்த தர பரிசோதனை ஒரே மாதிரியா கொக்கோ கோலா ஃபேக்டரி இருக்கிற இருநூறு நாடுகளையும் நடக்குது.
பெரிய கேரளா ஜால்ரா போடுறீங்க. ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக்.
நீங்க கூட கொக்கோ கோலா ஃபேக்டரிக்கு விசிட் பண்ணி எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நாங்க ஏண்டா நடிச்சாமத்துல சுடுகாட்டுக்கு போனோம்?
நான் முழுமையா நம்புறேன், கொக்கோ கோலா ரொம்பவே பாதுகாப்பான ட்ரிங்க்.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு
குடிக்க ரொம்ப சேஃப்.
நீ பெண் என்பதால் தப்பித்தாய்.
சோ தோணும் போதெல்லாம் நீங்க உங்க ஃபேமிலி கவலைப்படாம கொக்கோ கோலா குடிச்சு என்ஜாய் பண்ணுங்க.
மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்களே ஐயா. இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?